கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய வார்த்தை எண்ணாகமம் இருபத்தி மூன்று இருபத்தி மூன்றின் முன்பகுதி. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. Numbers twenty three twenty three, there is no divination against Jacob, no evil means against Israel என்று வாசிக்கிறோம். பிலேயாம் பொதுவாக நிமித்தம் பார்த்து, அதாவது சகுனம் பார்த்து தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர். அன்றைய காலகட்டத்தில் மந்திரவாதம், வெள்ளி சூனியம், குறி சொல்லுதல் பொதுவாக இருந்தது. இவைகளெல்லாம் மற்றவர்கள் மீது பலித்தாலும் இஸ்ரவேல் தேவ பிள்ளைகள் மேல் இதெல்லாம் பலிக்காமல் இருந்தது. காரணம், அவர்கள் தேவனுடைய ஜனம், வேறு பிரிக்கப்பட்டவர்கள், சிறப்பு மிக்கவர்கள். உலகத்தின் காரியம் ஒன்றும் அவர்களை ஒன்றும் செய்துவிடாது. கர்த்தருடைய பலத்த கரம் அவர்களோடு கூட இருந்து நடத்துகிறது என்பதை பிலேயாம் பார்த்ததினாலே இந்த காரியத்தை அவர் சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். இந்த வார்த்தை, இந்த வாக்குத்தத்தம் நம் ஒவ்வொருவருக்கும், தேவனுடைய பிள்ளைகளாகிய நம் எல்லாருக்கும் பொருந்தும். விரோதமான மந்திரவாதமோ குறி சொல்லுகிறதோ நமக்கு இல்லை, அது ஒன்றும் பலிக்காது என்பதை நினைத்து கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.